வணக்கம். திமுக அமைச்சர் பெயரை கூறி அவரது உதவியாளரே பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய தவிர்க்க முடியாத திமுகவின் ஆளுமையாக செயல்பட்டு வரக்கூடியவர் ஐ.பெரியசாமி. தற்பொழுது அமைச்சராகவும் செயல்பட்டு வருகிறார். தென் தமிழகத்தில் மிகப்பெரிய தலைவராக வலம் வருகிறார். திண்டுக்கல் மாவட்டம் அதிமுகவின் கோட்டை என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் மத்தியில் ஐ பெரியசாமியினுடைய ஆளுமை திறனால் திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிமுகவையே காலி செய்தவர். இப்படிப்பட்ட அரசியல் ஆளுமைக்கு உதவியாளராக இருந்தவர்தான் திரு ஜெயின் அவர்கள். இவர்தான் அமைச்சர் பெயரை கூறிக்கொண்டு பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கட்சி தலைமைக்கு அமைச்சரே நேரடியாக கேட்டுக்கொள்ளும் அளவிற்கு இவர் அமைச்சரை அந்த அளவுக்கு தொந்தரவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஜெயின் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு LIC ஏஜென்டாக செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்பு ரியல் எஸ்டேட் புரோக்கராக செயல்பட்டுள்ளார். அப்பொழுது ஒரு சில நில பிரச்சனைக்காக அமைச்சரை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்ட போது திரு ஐ.பெரியசாமி அவர்களை சந்தித்துள்ளார். தினசரி ஏதாவது ஒரு பிரச்சனை நிமித்தமாக அமைச்சரை சந்தித்து வந்துள்ளார். பின்பு இவரோடு ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக தொடர்ந்து அமைச்சரின் அலுவலகத்திலேயே இருந்து அமைச்சருக்கு வேண்டிய உதவிகளை செய்து வந்துள்ளார். அமைச்சருக்கும் இவர் மீது ஒரு நல்லெண்ணம் ஏற்பட்டுள்ளது. எனவே அமைச்சரும் அலுவலகத்தில் இருந்து கொள்ளட்டும் என விட்டுவிட்டார். அமைச்சருக்கு உதவியாளராக வலம் வரத் தொடங்கிய ஜெயின் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அமைச்சருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அவருக்கு வேண்டியவற்றையும் பார்த்து பார்த்து செய்து கொடுத்தார். அமைச்சரே ஆச்சரியப்படும் அளவிற்கு இவர் செயல்பட்டதாக கூறப்படுகிறது. எனவேதான் அமைச்சரே இவரை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அமைச்சர் ஜெயின் அவர்களை நம்பியதால் அமைச்சர் ஜெயின் அவர்கள் மீது சிறிதளவும் சந்தேகப்படவில்லை. இதனை நன்கு பயன்படுத்தி கொண்ட ஜெயின் அவர்களோ தொடர்ந்து அமைச்சர் பெயரை கூறிக்கொண்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கற்குவாரிகள், மணல் குவாரிகள் மற்றும் தொழில் அதிபர்கள் போன்றோர்களை நேரடியாக சந்தித்து அமைச்சர் பணம் கேட்பதாக கூறி பல கோடி ரூபாய் பணம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று தேர்தல் சமயத்தில் பல தொழில் அதிபர்கள் அமைச்சர்களுக்கு அதிக அளவு பணம் கொடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த பணத்தில் பெரும் அளவு பணத்தை இவர் மறைத்து கொண்டு பாதிக்கு பாதி பணத்தை மட்டுமே அமைச்சரிடம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இவர் அமைச்சர்களிடம் இவர்கள் என்ன சொல்லிவிடவா போகிறார்கள், இவர்கள் தொழில் அதிபர்கள் தானே, இவர்கள் நேரடியாக சந்தித்தாலும் நான் இந்த அளவிற்கு பணம் கொடுத்தேன் என்று சொல்லிவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து தொழில் அதிபர்கள் கொடுத்த பணத்தை தனது பெயரில் பல சொத்துக்களை வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. இதே போன்று அமைச்சர் பெயரை கூறிக்கொண்டு பல பேருக்கு வேலை வாங்கி தருவதாகவும், அமைச்சர் பெயரை கூறிக்கொண்டு பல கான்ட்ராக்டுகளை இவரே பினாமி பெயரில் எடுத்து அதில் வரக்கூடிய முழு தொகையையும் இவரே எடுத்துக்கொண்டு அமைச்சரிடம் எதுவும் வரவில்லை என்று பொய்யுரைத்ததாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு தொடர்ந்து செய்து கொண்டிருந்துள்ளார். இது போன்ற சமயத்தில் தான் அமைச்சர் அவர்கள் இவர் சிறப்பாக செயல்படுகிறார் என்ற எண்ணத்தில் திமுகவினுடைய மாநில வர்த்தகர் அணி தலைவர் பதவிக்கு இவரது பெயரை பரிந்துரைத்துள்ளார். மாநில அளவில் பதவியும் வழங்கப்பட்டது. இதனை பயன்படுத்தி கொண்டு அங்கும் இவர் பல வேலைகளை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு சென்று கொண்டிருக்கும் பொழுது சமீபத்தில் அமைச்சரை சந்தித்த பல தொழில் அதிபர்கள், நான் இந்த அளவிற்கு பணம் கொடுத்தேன், உங்களிடம் வந்து சேர்ந்ததா என விசாரித்துள்ளார்கள். அதற்கு அவ்வளவு பணத்தை ஜெயின் என்னிடம் கொடுக்கவில்லையே என கூறிய போதுதான் உண்மை வெளிப்பட்டுள்ளது. இதனை கூப்பிட்டு அமைச்சர் நேரடியாக விசாரித்த போது அவர்கள் பொய்யுரைக்கிறார்கள், அவர்கள் கொடுத்த பணம் அவ்வளவுதான், அவர்கள் வேண்டுமென்றே என் மீது புகார் கூறுகிறார்கள் என கூறியுள்ளார். இதே போன்று செயின் செய்த ஒவ்வொரு திருட்டாக வெளிவந்துள்ளது. இவர் மணல் குவாரி, கற்குவாரிகளில் அமைச்சர் பெயரை கூறிக்கொண்டு வாங்கிய பணம், பல பேருக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி வாங்கிய பணம் மற்றும் டெண்டர் முறைகேடு, பினாமி பெயரில் சொத்து சேர்த்தது என அனைத்தும் வெளியே வர தொடங்கியுள்ளது. இதனை பார்த்து அதிர்ந்து போன அமைச்சர் ஐ பெரியசாமியோ, நமது பெயரை கூறிக்கொண்டு இவன் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறான், இவனால் நமக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, கட்சிக்கும் கெட்ட பெயர் ஏற்பட்டுள்ளது, எனவே இனிமேல் நீ என்னை சந்திக்க வேண்டாம் என்று 10 நாட்களுக்கு முன்பாக அவரை கட்சியிலிருந்து நீக்கி துரத்தி விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் கட்சியின் தலைமைக்கே தொடர்பு கொண்டு அவரது கட்சி பதவியை பறிக்க வேண்டும் என்றும் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இதே போன்று மாவட்டத்தில் உள்ள IAS, IPS மற்றும் உயர் அதிகாரிகளிடம் எனது பெயரை கூறிக்கொண்டு ஜெயின் எந்த வேலைகளிலும் இறங்கக்கூடாது என கண்டிப்புடன் அமைச்சர் சொன்னதாக சொல்லப்படுகிறது. இப்படி பெரும் தலைவலியாக மாறியுள்ளார் அவரது உதவியாளர். நன்றி.